Hi friends, welcome back to our channel. இந்துக்கள் எல்லாம் பொதுவாகவே திருமணத்தோட முக்கிய நிகழ்வாக அமைவதே அவங்க தாலி அணியது தான். கணவன் மனைவி பந்தத்தை உறுதிப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வு தான் இந்த தாலி அணியறது. 9 இதழ்களை கொண்டிருக்கக்கூடியது இந்த தாலி கயிறு. மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடியது. 9 இதழ்களும் வாழ்க்கையின் 9 தாத்பரியங்களை குறிப்பதாகவே நம்பப்படுகின்றது. இத்தனை புனிதமான இந்த தாலி கயிறுல சிலர் பாத்தீங்கன்னா ஊக்கு, அதாவது சேஃப்டி பின்னை வந்து அதோட சேர்த்து அணிஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த சேஃப்டி பின்னை நம்ம அதோட சேர்த்து கோக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். திருமணத்தின் முக்கிய நிகழ்வாக அமையக்கூடிய மாங்கல்யம் அணிவதும், அந்த மாங்கல்யம் ரொம்பவே புனிதமாக போற்றப்படக்கூடிய அந்த மாங்கல்யத்துல சிலர் ஊக்குகளை, அதாவது சேஃப்டி பின்னை வந்து சேர்த்து மாட்டி வச்சிருப்பாங்க. இது வந்து கணவரோட முன்னேற்றத்தையும் அவருடைய வருமானத்தையும் வந்து தடை செய்வதற்கு ஒரு வழியாக இருக்கும். இரும்பினாலான எந்த பொருட்களையும் நம்ம தாலி செயினோட கோர்க்கவோ அதோட நம்ம மாட்டி வைக்கவோ கூடவே கூடாது. நம்ம தாலி செயின்ல இரும்பினாலான பொருட்களை கோர்க்கவோ இல்ல மாட்டி வைக்கவோ கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானுக்குரிய உலோகம் தான் இந்த இரும்பு. இது வந்து நமக்கு எதிர்மறையான எண்ணங்களே தரும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா நெகட்டிவான எண்ணங்களை தான் நமக்குள்ள ஏற்படுத்தும் என்பதனாலதான் இந்த தாலி சரடோட சேஃப்டி பின்னு இரும்பினாலான எந்த பொருட்களையும் மாட்டி வைக்கவோ இல்ல தாலி செயினோட கோர்க்கவோ கூடாது. இது நல்லதும் கிடையாது. அதே போல தாலி கயிறு அடிக்கடி மாத்தவும் கூடாது. இதுவும் நல்லது கிடையாது. தாலி கயிறு நைந்து போனாலோ இல்ல அதுல இருக்கக்கூடிய நூல் பிரிஞ்சு வந்தா மட்டுமே மாத்தணும். அழுக்காயிடுது அப்படின்ற அந்த காரணத்துக்காகவோ இல்ல எண்ணெய் பசையா இருக்கு அப்படின்ற அந்த காரணத்துக்காகவோ தாலி கயிறு அடிக்கடி மாத்தக்கூடாது. அது கூட நீங்க தாலி கயிறு அப்பப்போ வந்து சுத்தப்படுத்திக்கோங்க. சோப்பு இல்லைன்னா ஷாம்பு போட்டு தேய்ச்சிட்டு நீங்க அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் போட்டு தேய்ச்சிங்கனாவே தாலி கயிறு எப்பவும் புதுசு போல இருக்கும். அடிக்கடி மாத்தவும் கூடாது. இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, சில பேர்லாம் கடவுளுக்கு வேண்டுதல் வைப்பாங்க. நான் உங்களுக்கு தாலியை வந்து உண்டியல்ல காணிக்கையா செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அவங்க கழுத்துல அணிந்திருக்கக்கூடிய அந்த தாலியை வந்து கோவில் உண்டியல்ல காணிக்கையா செலுத்துவாங்க. இதுவும் தவறு. நம்ம புதியதாக தாலி கயிறு வாங்கி உண்டியல்ல செலுத்தலாமே தவிர கணவனால நமக்கு அணிவிக்கப்பட்ட இறைவனோட முன்னால கணவன் மனைவி பந்தத்தை உறுதிப்படுத்துவதற்காக கணவன் கையால் அணிவிக்கப்பட்ட அந்த தாலியை நம்ம கடவுளுக்காக காணிக்கையாக உண்டியில போடுவதும் கடவுளுக்கு உகந்ததல்ல. நம்ம புதிதாக தாலி வாங்கி அதை நம்ம உண்டியல்ல செலுத்தலாம். தாலி கயிறு புதியதாக நீங்க மாற்றும் போது நல்ல நேரம் நல்ல நாள் பார்த்து நீங்க மாற்றிக்கொள்ளலாம். இப்ப தெரிஞ்சிட்டு இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், தாலி கயிறோட நம்ம ஊக்கு, அதாவது சேஃப்டி பின்ன மாட்டி வைக்க கூடாது அப்படின்றது தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த tips உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.